ஃப்ரெண்ட்ஸ், நான் இங்கே வந்து Mumtaz பார்க்க வந்திருக்கேன். அவளுக்கு தெரியாது நான் வர்றது. ஜஸ்ட் அவங்க அண்ணாட்ட மட்டும் பேசிட்டு வந்திருக்கேன். ஏன்னா வந்து தமிழ் பீப்புள்கிட்ட வந்து அவ்வளோ ஒரு நல்ல பேர் வாங்கியிருக்கா. வாங்க, சைலண்ட்டாக வாங்க.
How are you, sweetheart?
Miss you.
Come, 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 come. Hi. Come, please come.
தெரியாதுல்ல நான் வரது.
You, I didn't know, அக்கா. வாங்க வாங்க, please come sit.
Come come baby. Oh my God.
ஐயோ, வீட்டு ஒரே மெஸ்ஸா இருக்கு அக்கா, சொல்லிருக்கலாம்ல.
அல்ல இல்ல பரவாயில்ல sweetheart, I love you baby.
God, எப்படி இருக்கீங்க?
சும்மா அந்த வீடியோ சும்மா எடுக்கிறேன். ஏன்னா வந்து ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மும்தாஜுக்காக நான் பேசினேன், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்.
No, no problem.
அதாவது வின்னர் அதெல்லாம் அடுத்ததுங்க. ஆனா தமிழ்நாடு ஜனங்கிட்ட அன்பு வாங்குறது ரொம்ப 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 கஷ்டமான விஷயம். அந்த இடத்துல Mumtaz ஃபர்ஸ்ட்ல வந்திருக்கான்னு சொல்லும்போது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கெல்லாம் நான் ரொம்ப ரொம்ப thanks சொல்றேன். ஏன்னா உண்மையான அன்பு, பாசம், நேர்மை இப்படிதான் நான் அப்படின்னு அவளுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலர் நான் உங்கள்கிட்ட ஆல்ரெடி சொன்னேன், லட்சத்தில் ஒரு பெண் அப்படின்னா Mumtaz. So thank you so much. அந்த பெல்லு கூட அப்படியே அடிச்சிருக்கு. ஸோ ரொம்ப சந்தோஷம். ஆஹ் அவ வந்தோடனே நான் தான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஏன்னா ரொம்ப அந்த இடத்துல இருந்ததே எனக்கு I am not happy. But Mum, I miss you lot baby. ஏன்னா நான் மும்தாஜை வந்து டெய்லி எல்லாம் நாங்கள் பேசிக்கிறது கிடையாதுங்க. அன்பு எப்பயுமே மனசுல இருக்கும்.
We don't talk. கண்டிப்பா.
நான் சொல்லுவேனே, அவளெல்லாம் நான் வாழ்க்கையில மறக்க முடியாத என்னோட ஒரு சிஸ்டர் நான் சொல்லுவேன். ஸோ அப்படி இருக்கும் போதும் இந்த மாதிரி இதுல வந்து நான் வந்து ஃபர்ஸ்ட் நான் கால் பண்ணி சொன்னேன், பிக் பாஸ் போகும்போது பார்த்து போ, ரொம்ப கேர்ஃபுல். ஏன்னா இவளுடைய அன்பே வேறங்க. அதெல்லாம் வந்து நம்ம I think வந்து உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஸோ நான் வந்து சீக்ரெட்டா வந்து, ஏன்னா நான் வந்து எல்லாத்தையும் விட்டு உனக்காக தான் ஸ்வீட்டார். நான் நான் ரொம்ப ரொம்ப உன்னோட பிக் பாஸ் பார்த்து பார்த்து ஒவ்வொரு செகண்ட் நான் அழுதுருக்கேன். ரொம்ப ரொம்ப நான் ஃபீல் பண்ணிருக்கேன். I miss you baby, miss you.
Thank you அக்கா, உங்க சப்போர்ட் உங்க அன்புக்கு ரொம்ப ரொம்ப. இல்லை, நன்றி சொல்ல மாட்டேன்.
ஜனங்க தான், ஆடியன்ஸ் தான் உன் மேல அவ்வளோ அன்பு வச்சிருக்காங்க. Mumtaz ஆர்மின்னு சொல்லிட்டு அதுல நிறைய யூடியூப்ல வந்து ஒருத்தர் கார்லயே பேசுவார், அவருக்கு நான் thanks சொல்றேன். அண்ட் நிறைய பேர் thank you so much. அதுவும் மேரிட் லேடிஸ் வந்து Mumtaz மேல இவ்வளவு அன்பு வச்சிருப்பாங்க நான் எதிர்பார்க்கல. ஏன்னா நான் வெளியே போகும்போதெல்லாம் என்கிட்ட கேட்கறாங்க, Mumtaz மாதிரி ஒரு அன்பு பாசம் யாருக்குமே இல்லைங்க. அங்க அவங்க தான் ரொம்ப ட்ரூவா இருந்தாங்க. So thank you so much. கண்டிப்பா Mumtaz வந்துட்டா. So I am so happy. So thank you. நீ ஆடியன்ஸ்க்கு thank you சொல்லு. ஏன்னா உன்ன மாதிரி நீ எவ்வளோ அன்பு கொடுத்துருக்க பத்தியா அவங்க கிட்ட.
Thank you சொன்னா அது தப்பாயிடும் மாஸ்டர்.
தப்பாயிடும், கரெக்ட். பாத்தீங்களா, thank you சொல்லக்கூடாது.
ரொம்ப சின்ன வார்த்தை thank you. அது It's very small word. சின்ன, ரொம்ப சின்ன, ரொம்ப ரொம்ப சின்ன வார்த்தை நன்றி. பட் என்கிட்ட அதை தவிர வேற எதுவுமே இல்லை. ஸோ இல்லை இருக்கு. ஜசாக்கல்லா. May Allah reward you for your kindness, for all your love.
கண்டிப்பா இனிமேல் உங்களெல்லாம் பார்க்க வருவா Mumtaz. கண்டிப்பா கண்டிப்பா எல்லாரையும் பார்க்க வருவா. அண்ட் ஃபேன்ஸுக்கு கண்டிப்பா நான் வந்து அவளுடைய அக்கா சார்பில் உங்களுக்கெல்லாம் நான் thanks சொல்றேன். கண்டிப்பா அவங்க அண்ணா இனிமேல் எல்லாமே சொல்லுவாங்க. பையன் நீங்க ஏதாவது சொல்றதுக்கு இருக்கா? So thank you sweetheart. I love you, love you, love you, love you.
Love you, love you so much.
Thank you.